சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, இன்று உன் அப்பா இன்று ஒரு சந்தோஷமான செய்தியை உன்னிடத்தில் சொல்ல வேண்டும் என்று ஓடோடி வந்திருக்கின்றேன். நேரம் குறைவாக இருக்கின்றது, அதனால் நீ தாமதப்படுத்தாமல் சாயப்பா என்ன சொல்ல வந்திருக்கின்றேன் என்பதனை கேட்டு தெரிந்து கொள். ஏன் காலதாமதமாக கேட்டால் இங்கு என்னவாகிவிடும் என்று சொல்கிறாயா? என் குழந்தையே, காலதாமதமாவது என்பது எப்பொழுதுமே ஒருவருக்கு கிடைக்கக்கூடியதை இன்னொருவருக்கு கொடுத்துவிடும் என்பதைத்தான் குறிக்கும். நீ இப்பொழுது ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்று நினைக்கிறாய் என்றால் அதனை பெறாமல் நீ காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கும் பட்சத்தில், நீ நிச்சயமாக தயக்கம் காட்டும் பட்சத்தில் இன்னொருவர் அதற்கான முயற்சிகளை எடுத்து அதனை பெற்றுக்கொண்டு விடுவார் என்பதனை மறந்து விடாதே. இப்படியாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ளாமல் தொலைத்தது இங்கு ஏராளம். ஒரு அடி சற்று முன் வைத்திருந்தால் போதும், நீ வெற்றி பெற்றிருப்பாய். ஆனால் வந்தாச்சி செய்வது விதியில் வசம். அத்தோடு உன் வாழ்க்கைக்கு உனக்கு முடிவு கட்ட விடாமல் போய்விடும் என்பதனை மறந்து விடாதே. அதனால் நம்மை சுற்றி வருகின்ற சந்தோஷமான செய்திகளை எல்லாம் அந்தந்த நேரத்தில் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்கள் மிகுந்த வேதனைகளை கொடுத்தது எல்லாம் இப்பொழுது அதில் இருந்து நீங்கி உனக்கான நன்மைகளை பெறப்போகிறது. கடினமான சூழ்நிலையை நீ கடந்து வருகிறாய். கொஞ்சம் கொஞ்சமாக உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கே ஒரு வெளிச்சம் தெரிகிறது. இத்தனை நாளும் இருட்டு அறையில் முடங்கி கிடந்தது போல இருந்து கொண்டிருந்த என் குழந்தைக்கு இப்பொழுது வாழ்க்கை வெளிச்சத்தை காண்பித்திருக்கின்றது. இதுவெல்லாம் எப்படி திடீரென்று நடக்கிறது, எதனால் யாரால் நடக்கிறது என்று நீ யோசித்து பார்த்திருக்கின்றாயா? யார் மனதில் என்ன இருக்கிறது என்பதனை இங்கு கண்டுபிடிக்க முடியாத பொழுது என் குழந்தை எல்லோருமே அவர்கள் மனதில் என்னென்ன எண்ணங்கள் ஓடுகிறது என்பதனை வைத்துக்கொண்டு எப்பொழுதுமே அவர்களுக்கான சந்தோஷமான விஷயங்களை நாம் பெற்றுக்கொள்ள முடிவுகளை செய்துவிட வேண்டும். நம்மை சூழ்ந்து வருகின்ற மனிதர்கள் எல்லாம் நம்மை எவ்வளவுதான் வீழ்த்த நினைத்தாலும் அந்த இடத்தில் நீ மீண்டும் மீண்டும் வளர்ந்து கொண்டே இருக்க வேண்டும். உன்னை வேறறுக்க துணிவார்கள். நிச்சயமாக அந்த நேரம் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு அற்புதமான விஷயத்தை நீ செய்துவிடு. இத்தனை நாளும் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்துவிட்ட துன்பங்கள் எல்லாம் போல் இனி உன் வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய ஒவ்வொரு மாற்றத்தையும் சரியாக கொடுக்க வேண்டும். எந்த இடத்தில் என்ன நடந்தது, எந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுத்தது என்பதனையெல்லாம் நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் நடத்துகின்ற ஒவ்வொரு அத்தியாயங்களிலும் என் குழந்தை ஏதாவது ஒரு வகையில் உனக்கான வெற்றியை நீ பெற்றுக்கொண்டு தான் இருக்கின்றாய். எந்த இடத்தில் உனக்கு வேதனைகள் வருகின்றதோ, எந்த இடத்தில் உனக்கு சோதனைகள் வருகின்றதோ, அந்த இடத்தில் என் குழந்தை நீ தலை நிமிர்ந்து நிற்க வேண்டும். இன்னும் எத்தனை எத்தனையோ விஷயங்கள் இருக்கின்றது. அத்தனை விஷயங்களையும் கடந்து இந்த வாழ்க்கை உனக்கு தேடுகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று நீ புரிந்து கொள்ள தயாராக இருக்க வேண்டும். நான் இருக்கின்றேன் உன்னோடு என்றும் என்றென்றும். இந்த வாழ்க்கை பயணத்தை நீ தொடங்குகின்ற நேரம் இந்த சாயப்பா உன்னோடு பயணிக்க தொடங்கிவிட்டேன். அப்பா, அவ்வளவு சுலபமாக எல்லாம் உன்னை தனியாக நான் எங்கும் அனுப்பி விடுவதில்லை. அவ்வளவு சுலபமாகவெல்லாம் நான் எங்கும் உன்னை தனியே தள்ளி விடவும் இல்லை. அப்படி இருக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்று சற்று நீ சிந்தித்து பார்க்கத்தான் வேண்டும். எண்ணற்ற தடங்கல்களையும் எண்ணற்ற தடைகளையும் தாண்டி வெற்றிக்கு மிகவும் அருகாமையில் நீ நின்று கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்திற்கும் எந்த ஒரு செயலுக்கும் சரியான பதில் கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மை. சரியா பதில் கிடைக்கிறது என்றால் நீ அத்தனை விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருக்கிறாய் என்ற அர்த்தம். இந்த வாழ்க்கையில் நீ விரும்புகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள நீ முடிவு செய்து விட்டாய் என்று அர்த்தம். எந்த இடத்திலும் நாம் மனமுடைந்து நின்று விட்டோமானால் அந்த இடத்தில் நம்முடைய வெற்றி இன்னொருவரால் பறிக்கப்படும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்ன நடந்தாலும் சரி என் குழந்தையே, இந்த சாயப்பா இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற நல்ல செய்தியை நான் உன்னிடத்தில் சொல்லாமல் போய்விடுவேனா? உன்னிடத்தில் பல மாற்றங்களை தந்து விடாமல் நான் சென்று விடுவேனா? இனிமேல் எதற்கும் கலங்காமல் இருந்து உன் வாழ்க்கையில் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கான விஷயங்களை எல்லாம் காண்பித்து கொடுக்கும் பொழுது உனக்கு இந்த சாயப்பா சொல்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் யாரோடு உன்னை ஒருபொழுதும் ஒப்பிட்டு பார்த்ததில்லை. உனக்குள் இருக்கின்ற திறமையை வெளிக்கொண்டு வா என்று தான் உன் சாயப்பா மீண்டும் மீண்டும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்தும் உன்னுடைய தேவைகள் எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்னவாக இருந்தும் என்று என் குழந்தை உனக்காக உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் எல்லாம் நீ இதனை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். சற்றென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் எதுவும் மாறிவிடுமா என்று நீ கேட்பாயானால் நிச்சயமாக அது சாத்தியமற்ற விஷயமாகத்தான் இருக்கும். ஆனால் அப்படி அதையும் தாண்டி மாற வேண்டும் என்றால் நீ ஒத்துழைப்பு கொடுத்து உன் கையில் பணம் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அதனை நீ செய்யலாம். அது இல்லாத பட்சத்தில் இந்த வாழ்க்கை வருகின்ற அத்தனை விஷயங்களும் என்னவென்று புரிய வந்து உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ளப் போகின்றாய். என்ன வேண்டுமானாலும் நடந்துவிட்டு போகட்டும், உன் வாழ்க்கையில் எத்தனையோ சோதனைகள் வந்துவிட்டு போகட்டும், இனிமேலும் இதையெல்லாம் தாண்டி ஒரு வாழ்க்கைக்கு உன்னை இந்த அழகான வாழ்க்கை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்பதனை நீ மறந்து விடாதே. சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் இந்த சாய்அப்பாவின் துணை இல்லாமல் யாராலும் உடனடியாக வெற்றி பெற முடியாது. ஆனால் உனக்கு இந்த ஆசைகளின் மீது கொண்ட எண்ணங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது இவை எல்லாமே மேலும் உன்னை கடன்காரனாகத்தான் மாற்றுகிறது என்பதனை புரிந்து கொள். ஆசைப்படுகின்றவன் எப்பொழுதுமே அது வேண்டும் இது வேண்டும் என்று நினைக்கும் பொழுது தன் கையையும் மீறி அவனுக்கு செலவுகளை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் நிச்சயமாக ஏற்பட்டுவிடும். இப்படி இருந்தோமானால் நம் வாழ்க்கையில் மேலும் மேலும் நமக்கு துன்பங்கள் தான் வந்து கொண்டிருக்கும். எல்லார் போலவும் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் நடக்க வேண்டுமோ, நினைக்கின்றாயோ அவையெல்லாம் உன் வாழ்க்கையில் சர்வ நிச்சயமாக உனக்கு கிடைத்து கொண்டு தான் இருக்கின்றது. உனக்காக உன் அப்பா நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை ஒட்டுமொத்த அதிசயத்தையும் கொடுக்கும். எப்பொழுதும் மற்றவர்கள் மத்தியில் என் குழந்தை நீ தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த பல சோதனைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க தொடங்கிவிட்டது. இனிமேல் எப்பொழுதும் எதிர்பாராத விஷயங்கள் நடக்கவில்லை என்றால் அதற்காக மனம் நொந்து போய் இருக்காதே. எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை எல்லாம் தரும்பொழுது என் குழந்தை எக்காரணம் கொண்டும் அதை நீ தொலைத்து விடாதே. சர்வ சாதாரணமானவன் அல்ல. எல்லோருக்கும் சோகமான விஷயங்களையும் துக்கமான செய்திகளையும் யார் நடத்தப் போகிறார்கள், யார் என்ன செய்ய போகிறார்கள் என்று உனக்கு தெரியப்படுத்துவதுதான் என்னுடைய வேலையும் கூட. ஆனால் எந்த நேரத்தில் உனக்கான நம்பிக்கையானது உனக்கு எப்பொழுதுமே கிடைத்து கொண்டு தான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் அன்பு குழந்தையே, சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு உண்மைகளும் ஏதாவது ஒரு வகையில் உன்னை வாழச் சொல்லி கொண்டு தான் இருக்கின்றது. ஏதாவது ஒரு வகையில் உன் வாழ்க்கை விழிகளில் உன் கைகளில் கிடைக்கும் என்று சொல்லி நீ நம்பி எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியிலுமே உன் சாயப்பா உனக்கு துணையாக இருப்பான் என்பதனை மறந்து விடாதே. சாயப்பா இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் வெற்றி என்பது உனக்கு வராமல் போய்விடுமா? இந்த சாயப்பா நான் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வராமல் போய்விடுமா? உனக்கான அதிர்ஷ்ட செய்தி, உனக்கான நல்ல செய்தி, இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற உண்மையான செய்தி என்று இவையெல்லாம் எப்பொழுதும் உனக்கு ஒரு சேர வந்து விடத்தான் தயாராக இருக்கின்றது. நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை தரும்பொழுது இந்த சாயப்பா உன்னை சூழ்ந்து வருகின்ற தேவையற்ற விஷயங்களை எல்லாம் வேறெடுத்து விட வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது, யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் என்ன மனநிலையோடு உன்னை பேசுகிறார்கள் என்பதையெல்லாம் உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும். உன்னை விட இந்த வாழ்க்கையில் எதுவும் தேவையில்லை என்பது போல நிச்சயமாக உனக்கு தோன்றும். என்ன வேண்டும், ஏது வேண்டும் என்று யோசிக்க நேரமில்லாமல் சற்றென்று அவசரப்பட்டு சில முடிவுகளை எடுத்து விடுகின்றாய். ஆனால் அது போன்ற எல்லாம் எடுக்காமல் எப்பொழுதும் எந்த ஒரு செயலையுமே சற்று நிதானத்தோடும் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கக்கூடிய வெற்றியை இது கொடுக்கப் போகிறது என்கின்ற உறுதியோடும் நீ அதனை நோக்க வேண்டும். எந்த இடத்திலும் நீ எந்த ஒரு செயலிலும் கைவிட்டு விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி எப்பொழுதும் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னாலும் உனக்கு வாழ்க்கையின் பேரதிசயத்தை நிச்சயமாக என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதனை நீ மறக்காதே. சர்வ நிச்சயமான வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டே இரு. சாயப்பா உன் வெற்றியை நான் கொண்டு வந்து உன்னிடத்தில் அப்படியே தரும்பொழுது அதை நீ பெறாமல் இருந்து விடாதே. எதையுமே வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. இப்பொழுது ஒரு சரியான முயற்சியை எடுத்து உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை தேடி பயணித்து கொண்டிருக்கின்ற எக்காரணம் கொண்டும் என் குழந்தை அதை நீ விட்டு விடாதே. எந்த சூழ்நிலையிலும் இதையெல்லாம் நீ தவிர்த்து விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தட்டும். சாய்பாபாவின் ஆசைகள் உனக்கு இருக்கும்பொழுது உனக்கான வெற்றி உன்னை வந்து சேராமல் போய்விடுமா? நான் உனக்கு நன்மைகளை தராமல் தான் வேறு எங்கும் சென்று விடுவேனா? என்ன நடந்தாலும் சரி என் குழந்தை, எதற்கெடுத்தாலும் நீ கலங்கி விடாதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளையும் உன்னை சூழ்ந்து வருகின்ற சூழ்ச்சிகளையும் நீ விட்டுவிடாமல் எது நடந்தாலும் நான் எதிர்கொள்வேன் என்கின்ற எண்ணத்தோடு நீ முன்னேறிக்கொண்டே இரு. இந்த சாயப்பா நான் பார்த்து கொள்கின்றேன். எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். Om Sai Ram. நன்றி, வணக்கம்.